ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Irandaam Thirumozhi, Paadal2. பிரபந்தத்தில் இது 515வது பாடல். இன்று முற்று முதுகு நோவ இருந்திழைத்த விச்சிற்றிலை நன்றும் கண்ணுற நோக்கி நாங்களும் ஆர்வந்தன்னை தணிக்கிடாய். அன்று பாலகனாகி ஆலிலை மேற்றுயின்ற வெம்மாதியாய் என்று முன்றனக்கெங்கள் மேல் இரக்கமெழாததெம்பாவமே.
இன்றைய தினம் முழுவதும் முதுகு நோகும்படி உட்கார்ந்து கொண்டு சிருஷ்டித்த இந்த சிற்றிலை நன்றாக நீ கண் பொருந்தும்படி பார்த்து நாங்கள் கொண்டிருக்கிற ஆர்வத்தை தணிய செய்கிறாய். மகா பிரளயம் வந்த காலத்தில் சிசு வடிவு கொண்டு ஆலந்தளிரின் மேல் கண் வளர்ந்து அருளினவனும் எமக்கு தலைவனுமான கண்ணபிரானே, எக்காலத்திலும் உனக்கு எம்மிடத்தில் தயவு பிறவாமல் இருப்பது நாங்கள் செய்த பாவத்தின் பயனேயாம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். We have been building this sandcastle for the whole day today, sitting, and this has resulted in severe back pain for us. Please don't spoil this despite you seeing our strain and yearning for it. During the time of the big cosmic explosion Pralaya, you came as a small boy on this banyan leaf. O Kanna, you are our leader. At any time, if we are unable to get your grace, it is only due to the past sins of us. Sri Andal Tiruvadikale Charanam.